உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் மனநோயாளி பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த நபர் கைது. பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம் சந்தேக நபர் தொடர்பில் வெளியான தகவல். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் வீரச்சாவு வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. மூக்கரைக்கப்பட்ட ரணில், வெட்டிக் கொல்லப்பட்ட தமிழர்கள் சபையில் அம்பலமான தகவல். kilinochchi இல் கிராம சேவக அதிகாரியை திட்டி தீர்த்த பெண்கள், நடந்தது என்ன? பலரை நாடு கடத்தும் முடிவில் பிரித்தானியா.
இனி விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் மனநோயாளர் சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த முப்பத்தி ஏழு வயது பெண் ஒருவரை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வைத்தியசாலை தரப்பினர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் தெல்லிப்பளை போலீசாரால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வைத்தியசாலையில் துப்புரவு பணியில் ஈடுபட்டு வந்த முப்பத்தி ஆறு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதே நேரம் பாதிக்கப்பட்ட பெண் வைத்திய பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவருக்கு எதிராக நடந்த சம்பவம் தொடர்பாக சுகாதார அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக தற்போது போலீஸ் விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக பல போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சுக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக உண்மைகளை ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் வைத்திய சேவைகள் பணிப்பாளர் தலைமையிலான அதிகாரிகள் குழு ஒன்று தற்போது அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடத்தி குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த முடியும் என்று அமைச்சு எதிர்பார்த்துள்ளது. இதுவரை அமைதியாக செயல்படவும் விசாரணைகளை மேற்கொள்ளும் அதிகாரிகளுக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்கவும் சுகாதார அமைச்சு அனைத்து தரப்பினரிடமும் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் வீரச்சாவு தொடர்பில் தமிழீழ மாவீரர் பணிமனை உத்தியோகபூர்வமான அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. தமிழீழ மாவீரர் பணிமனை வெளியிட்டுள்ள அறிக்கையில், வரலாற்றில் எமக்கு கிடைத்த பொக்கிஷமான எமது தேச தலைவருக்கு தலைவரின் வழியில் களமாடிய போராளிகள், சமூக கட்டமைப்பினர், புலம்பெயர் தாயகம் மற்றும் தமிழக உறவுகள் என்று அனைவரும் ஒன்றிணைந்து வீரவணக்கம் செலுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவரது வீரவணக்க நிகழ்வை தாயகம், தமிழகம் உட்பட தமிழ் மக்கள் பரந்து வாழும் உலக பரப்பெங்கிலும் நடாத்த உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை அனைவரும் ஒன்றிணையக்கூடிய ஐரோப்பிய நாடொன்றிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடுப்பகுதியில் உலகம் போற்றும் வகையில் பேரெழுச்சியாக வீரவணக்க நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அல் ஜசீரா நிகழ்ச்சியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மூக்கறுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் கூறினார். குறிப்பிட்ட சில இனவாதிகளினால் அன்று எங்களது இனம் வெட்டி கொலை செய்யப்பட்டது. அத்தோடு காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் உறவுகளுக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. அதற்காக இந்த சிங்கள சமூகம் எந்தவிதமான நடவடிக்கைகளையும் தற்போது வரை மேற்கொள்ளவில்லை என்றும் அவர் கூறினார். தமிழின படுகொலைக்கான நீதி, தமிழ் மக்களின் அரசியல் எதிர்காலம், தமிழ் மக்கள் தொடர்பில் தற்போதைய அரசின் நிலைப்பாடு மற்றும் தமிழர் பிரதேசத்தில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பலதரப்பட்ட விடயங்கள் தொடர்பிலும் அவர் உரையாடியிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. kilinochchi இல் பெண் கிராம சேவகரை கடும் தகாத வார்த்தைகளால் பெண்கள் சிலர் திட்டி தீர்க்கக்கூடிய காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெண் கிராம சேவகரை கடும் வார்த்தைகளால் சாடும் குறித்த பெண் குற்ற செயல்கள் தொடர்பாக போலீசாரால் கைது செய்யப்பட்டவர் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் பெண் கிராம சேவகரிடம் நற்சான்று பத்திரம் பெறுவதற்கு பெண்ணின் உறவினர் முயன்றதாக கூறப்படுகிறது. இது தொடர்பிலேயே கிராம சேவகரின் அலுவலகம் வந்த குறித்த பெண் தகாத வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தியுள்ளார். அத்தோடு அவர்களுடன் வந்த ஆண் ஒருவரும் கிராம சேவகரை மிரட்டி கடும் தொனியில் எச்சரித்துள்ளார். அலுவலகத்தில் பலர் தமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் பொருட்டு காத்திருந்த வேளை பெண் அதிகாரி என்றும் பாராது பலர் முன்னிலையில் தகாத வார்த்தை பிரயோகித்த பெண் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். பிரித்தானியாவில் இருந்து அனைத்து வெளிநாட்டு குற்றவாளிகளையும் நாடு கடத்த அனுமதிக்கும் சட்ட மாற்றங்களை கன்சர்வேட்டிவ்கள் வலியுறுத்தியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானிய சட்டத்தின்படி பனிரண்டு மாத சிறை தண்டனை அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனை விதிக்கப்பட்ட வெளிநாட்டு குற்றவாளிகள் நாடு கடத்தப்படலாம். இருப்பினும் அனைத்து வெளிநாட்டு குற்றவாளிகளையும் நாடு கடத்த அனுமதிக்கும் வகையில் சட்ட மசோதா கொண்டு வர வேண்டும் என்று கன்சர்வேட்டிவ்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கான திருத்த மசோதாவில் குறிப்பிடப்பட்டுள்ள தொகுப்பின்படி பிரித்தானியாவில் இருந்து தனிநபர்களை குற்றவாளிகள் உட்பட அனைவரையும் திரும்ப அழைத்து செல்ல மறுக்கும் வெளிநாட்டவர்களுக்கு விசா வழங்குவதை நிறுத்த அமைச்சர்களை அனுமதிக்கும். இதுகுறித்து பிரித்தானிய உள்துறை செயலாளர் கிறிஸ் பிலிப் தனது கருத்தை வெளியிட்டுள்ளார். இந்த கடுமையான புதிய நடவடிக்கைகள் வெளிநாட்டு குற்றவாளிகளை பிரித்தானியாவில் இருந்து நாடு கடத்த கன்சர்வேட்டிவ்கள் என்ன வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருப்பதை காட்டுகின்றன என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஒரு வெளிநாட்டு குடிமகன் இங்கே ஒரு குற்றம் செய்தால் நாம் அவர்களை வெளியேற்ற வேண்டும். அது அவ்வளவு எளிது. முடிவற்ற மேல்முறையீடுகளை மற்றும் முன்னறிவிப்புகளை நாம் அனுமதிக்க முடியாது. பெரும்பாலும் ஆபத்தான குற்றவாளிகளிடமிருந்து பிரித்தானியா குடிமக்களை பாதுகாக்க அரசாங்கத்திற்கு கடமை உள்ளது. எங்கே ஒரு நாடு தனது குடிமக்களை திரும்ப ஏற்றுக்கொள்ள மறுக்கிறதோ அந்த அரசு கண்டிப்பாக புதிய விசாக்களை அந்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு வழங்குவதை நிறுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய சட்டத்தின்படி நாடு கடத்தப்படுவதில் சட்ட சவால்கள் உள்ளன.
அவை மனித உரிமைகள் சட்டத்தின் கீழ் பெரும்பாலும் தடுக்கப்படலாம். ஆனால் தற்போதைய எல்லை மசோதாவில் மற்றொரு திருத்தத்தில் நாடு கடத்தல் அல்லது பிற குடியேற்ற முடிவுகளுக்கு எதிராக மனித உரிமைகள் மேன்முறையீடுகளை கொண்டுவர முற்படும் வெளிநாட்டவர்களை இந்த நடவடிக்கைகள் தடுக்கும் என்றும் அவர் கூறினார். அதற்கு பதிலாக பிரித்தானிய உள்நாட்டு சட்டம் மட்டுமே இதுபோன்ற வழக்குகளில் பொருந்தும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. குடியேற்ற கட்டுப்பாட்டு மையத்தின் காவலர் தேசிய கணனியிலிருந்து பெறப்பட்ட தரவுகளின் பகுப்பாய்வுகளின்படி பிரித்தானியாவில் மூன்று ஆண்டுகளில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழில் மனநோயாளி பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த நபர் கைது. பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம் சந்தேக நபர் தொடர்பில் வெளியான தகவல். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் வீரச்சாவு வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. மூக்கரைக்கப்பட்ட ரணில், வெட்டிக் கொல்லப்பட்ட தமிழர்கள் சபையில் அம்பலமான தகவல். kilinochchi இல் கிராம சேவக அதிகாரியை திட்டி தீர்த்த பெண்கள், நடந்தது என்ன? பலரை நாடு கடத்தும் முடிவில் பிரித்தானியா. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.